வணக்கம் நண்பர்களே, உங்கள் உடம்பு ஒரு என்ஜினா, அதுக்கு பெட்ரோல் எது தெரியுமா? காசு இல்லை, மாத்திரை இல்லை. ஆனால் இரவில் குடித்தா 100 குதிரைத்திறன் போல் சக்தி தரும் ஒரு சின்ன சமையலறையில் பொருள் தாங்க. அது என்னன்னு தெரியணுமா? அதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். அதுதாங்க கிராம்பு. கிராம்பு நம்மளுடைய சமையல் அறையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். இதுதான் உங்களுக்கு அவ்வளவு அற்புதமான நன்மைகளை கொடுக்குது. நம்ம ஊரில் கிராம்பு, லவங்கப்பட்டை, ஜீரகம் இது எல்லாமே நம்ம மசாலான்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் உண்மையில் கிராம்பு நரம்புகளுக்கு டானிக். கிராம்பு இரத்த ஓட்டத்தை வேகப்படுத்தக்கூடிய மருந்து. கிராம்பு ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் சக்தி தரக்கூடிய இயற்கை சக்தி மருந்து. 100 குதிரை திறன்னு ஏன் சொல்கிறோம்னா, கிராம்பில் இருக்கிற முக்கிய சத்துக்கள் அதில் யூஜினால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காம்பவுண்ட் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி காம்பவுண்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுதுன்னா நரம்புகளை தூண்டுது, இரத்த நாளங்களை விரிவடைய வைக்குது, உடம்புல உள்ள தளர்ச்சி எல்லாத்தையும் நீக்குது, ஆற்றல் உற்பத்தியை செய்யும், மைட்ரோகாண்ட்ரியா சக்திகளை அதிகரிக்கிறது. அதனால தான் 100 ஹார்ஸ் பவர்னு நம்ம சொல்கிறோம். ஸோ நரம்புகளுக்கு வலிமையை கொடுக்கக்கூடியது இந்த கிராம்பு. ஆனால் இவ்வளவு நாளாக நீங்கள் எல்லோரும் என்ன நினச்சிருப்பீங்க, கிராம்பு அப்படின்னா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவு மட்டும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இதில் இவ்வளவு நன்மைகள் இருக்குது. இதுக்காக நீங்கள் உங்களுடைய அந்த ஹார்ஸ் பவருக்காக வெளியில் எவ்வளவோ மாத்திரைகள் மருந்துகள் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இன்னுமே இந்த கிராம்பை மட்டும் சாப்பிடுங்க, அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். இது நரம்பு பலம் ப்ளஸ் நினைவாற்றலை அதிகப்படுத்துறதுக்கு இந்த கிராம்பு பயன்படுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா நரம்பு பலம். நிறையா இளைஞர்களுக்கு வரக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையே நரம்பு பலவீனமாக போகிறது, அதுவும் கம்மியான வயசுலேயே ஆயிடுது. ஸோ இதனால் நரம்பு பலவீனமாக ஆகிறதுனால மறதி ஏற்படுது, சோர்வு ஏற்படுது, தூக்கம் சரியாக இல்லாமல் போயிடுது, மன அழுத்தம் ஏற்படுது. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சின்ன வயசு பசங்களும் மன அழுத்தத்துக்குள்ளே தள்ளப்படுறாங்க. ஸோ இரவு நேரத்தில் நீங்கள் கிராம்பை குடிச்சிங்கன்னா உங்களுடைய மூளை நரம்புகள் நல்ல ரிலாக்ஸேஷன் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒரு டீப் ஸ்லீப் வர ஆரம்பிச்சிடும். காலையில் நீங்கள் எந்திரிக்கும் போது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஒரு புத்துணர்ச்சியோடு நீங்கள் எந்திரிப்பீங்க. ஸோ உங்களுடைய மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும்.
இப்போ ஆண்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்களை நம்ம பார்க்கலாம். ஆண்களுக்கு கிராம்பு ஒரு நேச்சுரல் பவர் பூஸ்டராக விளங்குது. ரத்த ஓட்டத்தை தான் சரியாக்குது, சோர்வை குறைக்குது, உடலில் பலத்தை அதிகரிக்கிறது, வயிறு, முதுகு, கால்களெல்லாம் சக்திகளை வர வைக்குது, இரவில் தளர்ச்சியை குறைக்குது. முக்கியமாக இது வயகரா கிடையாது, இது உடம்பை உள்ளிருந்து சரி பண்ணக்கூடிய ஒரு உணவு தாங்க. கிராம்பு ஆண்களுக்கு மட்டும்தான் நன்மையை கொடுக்குமா? இல்லைங்க, பெண்களுக்கும் பல மடங்கு நன்மைகளை கொடுக்கும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஹார்மோன் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு கிராம்பு பயன்படுது. முக்கியமாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உள்ள அனைத்து பெண்களுக்குமே, அது 100ல் 99% பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனை ஏற்படுது. ஸோ அந்த ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த கிராம்பு பயன்படுது. மாதவிடாய் டைமில் வரக்கூடிய அந்த வலியை குறைக்கிறதுக்கு கிராம்பு பயன்படுது. உடல் சோர்வை குறைக்கிறதுக்கு பயன்படுது. பெண்களுக்கு இரும்பு சத்தை உறிஞ்சுற தன்மையை அதிகரிக்கிறதுக்கு கிராம்பு பயன்படுது. ஸோ கிராம்பை பெண்கள் பயன்படுத்தும் பொழுது அவங்களுடைய முகத்தில் ஒரு பளிச்சுன்னு ஒரு மாற்றம் ஏற்பட செய்யும். முகம் நல்லா பளிர்னு ஆக ஆரம்பிக்கும். அதாவது நல்லா ஸ்கின் நல்லா க்ளோயிங் ஆக ஆரம்பிக்கும். நம்ம இவ்வளவு நேரமாக கிராம்போடைய நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இப்போ அதை எப்படி சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் கவனமாக கேளுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, 2 கிராம்பு எடுத்துக்கிறங்க, இல்லைன்னா 3 கிராம்பு எடுத்துக்கிறங்க. அதுக்கு மேலே எடுக்காதீங்க, 2 போதும். ரொம்ப சின்னதாக இருந்தால் மட்டும் 3 எடுத்துக்கிறங்க. அளவுக்கு அதிகமாக எதையுமே எடுக்கக்கூடாது, அளவுங்கிறது ரொம்ப முக்கியம். 2 கிராம்பு போதும். அதுக்கப்புறம் 1 கப்பு வெது வெதுப்பான தண்ணியை எடுத்துக்கிறேங்க. இப்போ செய்முறையை பார்க்கலாம். நீங்கள் கிராம்பு 2 கிராம்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை லைட்டாக நசுக்கிட்டு அந்த 1 கப்பு வெது வெதுப்பான தண்ணியில் அந்த கிராம்பை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு தாளத்தை வச்சு மூடிடுங்க. மூடி நீங்கள் 10 நிமிஷம் வைங்க. அது நல்லா வெது வெதுப்பாக இருக்கிறதும் அந்த கிராம்பில் உள்ள சாரெல்லாம் அந்த தண்ணியில் இறங்க ஆரம்பிச்சிடும். இறங்கினதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழிச்சிட்டு, இல்லைன்னா 5 நிமிஷம் கூட போதும், உங்கள் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும், தண்ணியோட கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் நைட்டில் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த 1 கப் தண்ணியை நீங்கள் குடிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் குடிக்கக்கூடாது, நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் தினமும் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் செய்யாதீங்க. வாரத்துக்கு 3லேருந்து 4 நாட்கள் இதை நீங்கள் செஞ்சால் போதும், உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் உங்களை சேரும். உப்பு நல்லது தான், ஆனால் இதை எல்லாரும் குடிக்கலாமானா குடிக்கக்கூடாது. ஸோ யாரெல்லாம் இதை குடிக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அதிகமாக ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க அளவுக்கு மீறி எடுக்கக்கூடாது. ஸோ அப்படி உங்களுக்கு எடுக்கணும்னா உங்களுடைய மருத்துவரிடம் நீங்கள் ஆலோசனை கேட்டுட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லது. வயிற்றில் அதிகமாக புண்ணு இருந்தாலும் நீங்கள் எடுக்க வேணாம். அப்படி நீங்கள் எடுக்கணும்னா நீங்களும் உங்களுடைய மருத்துவரை அணுகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிறது ரொம்ப நல்லது.
ஸோ இதை நீங்கள் குடித்த உடனே உங்களுக்கு ஒரு மேஜிக் நடக்கும் அப்படின்னா நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா குடித்த ஃபஸ்ட் நாள் வந்து உங்களுக்கு வந்து அந்த மாற்றம் வந்து தெரியாது. நீங்கள் இது வந்து 7லேருந்து 14 நாட்கள் வந்து நீங்கள் குடிச்சிருந்தீங்கன்னா உங்கள் உடம்பில் வந்து ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். உடல் ரொம்ப லைட்டாக இருக்கும், நல்ல தூக்கம் வரும், சக்தி மெதுவாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரே நாளில் வராது. ஸோ நீங்கள் தொடர்ந்து 7 இல்லைன்னா 14 நாட்கள் நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் உடலில் வந்து நல்ல மாற்றம் உங்களுக்கு வந்து உணர்வீங்க, நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. ஸோ இன்னுமே கிராம்பை வந்து நீங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிறங்க. இதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருந்து மாத்திரைன்னு வாங்கிட்டு இருப்பாங்க. நிறைய ஆண்கள் வெளியில் சொல்கிறதுக்கே ரொம்ப கூச்சப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத வெளியில் சொல்கிறதுக்கே ரொம்ப தயங்குவாங்க. அவங்கெல்லாம் நீங்கள் இயற்கை முறையில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து கல்யாணமான தம்பதிகள், குழந்தைகளுக்காக வெயிட் பண்ணக்கூடியவங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த கிராம்பு தண்ணியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். முன்னாடிலாம் நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்துலலாம் வந்து இந்த மாதிரியான இயற்கை உணவுகளை மட்டும்தான் அவங்க உண்டு நல்லா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ பாருங்க, டெக்னாலஜி டெவலப் ஆக டெவலப் ஆக நிறையா வியாதிகளும் நம்மளை சூழ்ந்துருச்சு. ஸோ பலவிதமான உடலில் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு. ஸோ அதனால் இப்போல்லாம் நிறையா ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ், இந்த மாதிரி ஆண்மை குறைபாடு இந்த மாதிரி நிறையா ஏற்படுது. ஸோ குழந்தையின்மை, ஆண்மை குறைபாடு இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்மளுடைய உணவு பழக்கம், தவறான உணவு பழக்கம்னாலையும் வருது. ஸோ இதை எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணுறதுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த முறையை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஸோ இதுக்காக ஹாஸ்பிட்டலில் போய் மாத்திரையோ மருந்தோ சாப்பிட்டு உங்களுடைய உடல் நிலையை வந்து நீங்கள் கெடுத்துக்காதீங்க. ஸோ இது வந்து ஒரு சின்ன அட்வைஸ் தான். இதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய விருப்பம். ஸோ வந்து நீங்கள் எதுவும் பேட் கமெண்ட்ஸ் எதுவும் போட்டுறாதீங்க. உணவே மருந்து கான்செப்டில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.